தமிழக சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள அரசியல் கட்சிகள் தயாராகி வருகிறது. அந்த வகையில் இன்னும் எட்டு மாத காலமே காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், மதிமுக, முஸ்லிம் லீக், மநீம உள்ளிட்ட கட்சிகளோடு தேர்தலை சந்திக்க திட்டம் வகுத்து வருகிறது. மேலும் இந்த கூட்டணியில் தேமுதிக மற்றும் பாமகவின் ஒரு பிரிவு வரும் என தகவல் கூறப்படுகிறது. அதே நேரம் எதிர்க்கட்சியான அதிமுக இழந்த ஆட்சியை மீண்டும் பிடிக்க பலம் வாய்ந்த கூட்டணியை உருவாக்க திட்டமிட்டு வருகிறது. அந்த வகையில் பாஜகவுடன் இனி கூட்டணியே இல்லை என தெரிவித்த அதிமுக எதிர்ப்பு வாக்குகளை ஒருங்கிணைக்கும் வகையில் பாஜகவுடன் கூட்டணியை மீண்டும் உறுதி செய்துள்ளது. இதேபோல மற்ற கட்சிகளான பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளுடனும் ஆலோசனை நடத்தி வருகிறது. பாமகவில் அன்புமணி தரப்பு பாஜக அதிமுக கூட்டணியில் இணைய வாய்ப்பு உருவாக்கியுள்ளது. தேமுதிகவை பொறுத்தவரை ஜனவரி மாதம் எங்களது முடிவு அறிவிப்போம் என கூறிவிட்டது. அடுத்ததாக நடிகர் விஜயின் தவெகவை தங்கள் கூட்டணியில் இணைக்க எடப்பாடி முயன்று வருகிறார். ஆனால் கூட்டணி உடன்படாமல் உள்ளது. எனவே தேர்தல் நெருக்கத்தில் விஜயை அதிமுக கூட்டணிக்கு இழுக்க கடைசி நேர பேச்சுவார்த்தை நடைபெறும் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஷாக் கொடுக்கும் வகையில் அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என நடிகர் விஜய் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி மதுரையில் நடைபெற உள்ளது. முதலாவது மாநாட்டில் பல லட்சம் தொண்டர்கள் குவிந்த நிலையில் மதுரையில் இதைவிட இன்னும் பல மடங்கு தொண்டர்கள் வருவார்கள் என தவெக தரப்பு கணக்கிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து செப்டம்பர் மாதம் முதல் விஜய் தமிழகம் முழுவதும் மக்களை சந்திக்கும் பயணத்தை தொடங்க உள்ளார். இந்த நிலையில் தனியார் தொலைக்காட்சி செய்தியாளரிடம் விஜய் தேர்தல் கள நிலவரம் தொடர்பாக பேசியுள்ளார். அப்போது விஜய் பேசுகையில், மாற்றத்தை உடன் கூட்டணி வைக்க மாட்டேன். முதலமைச்சர் வேட்பாளர் தவெக என்பதில் நாங்கள் எந்த சமரசமும் இல்லாமல் உறுதியாக இருக்கிறோம். இதில் எந்த மாற்றமும் இல்லை என தவெக தலைவர் விஜய் உறுதிபட தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.